மிக்ஜாம் புயல் தாக்கத்தை ஒட்டி சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்கள் கடுமையான ஒரு பாதிப்பு உள்ளாகின்ற நிலையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற அந்த மனப்பான்மையோடு கழகத்துடைய பொதுச் செயலாளர் அந்த எடப்பாடியுடைய உத்தரவுக்கு ஏற்ப ஐந்து மாவட்டங்களிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சகோதரர்கள் களப்பணி ஆற்றி மீட்பு நடவடிக்கைகளிலே முழுமையாக பங்கு கொண்டு, அதே போன்று நிவாரண பணிகள் என்று சொல்லும் போது அந்தந்த பகுதிகளில் உணவு, அதே போன்று பெட்ஷீட், அதே போன்று அரிசி போன்றவற்றையெல்லாம் வழங்கி இன்றைக்கு நம்முடைய திரு.வி.க சட்டமன்ற தொகுதியில் நம்முடைய அருமை சகோதரர் சுகுமார் அவருடைய முன்னாள் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் சுகுமார் அவருடைய ஏற்பாட்டின்படி இன்றைய தினம் இந்த பகுதியிலே வந்து நிவாரண பணிகள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டது என்று தெரிவித்துக் கொள்கிறேன். வந்து நம்மளை எக்ஸ்போஸ் பண்ணிடுவாங்க. இன்னொன்னு சொல்றாங்க, அதாவது பொதுவா வந்து மத்திய குழு வந்ததுன்னா அவங்க வந்து ஆய்வு அறிக்கை வந்து அறிக்கை வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா இந்த இடம் விசேஷமா வந்து இன்னைக்கு வந்து வெள்ள நிவாரண தடுப்பு நடவடிக்கை, வெள்ள நடவடிக்கை எல்லாம், மழைக்கால இந்த புயற்கால நடவடிக்கை எல்லாம் சிறப்பா செயல்பட்டு சொல்றாங்கன்னா அங்கதான் சந்தேகம் இருக்கு. ஏன்னா ஒரு பிஜேபியோட ஒரு பாத்தீங்கன்னா பிஜேபி எங்கேயாவது ஒரு கல ஆய்வுல எங்கேயாவது இருந்தாங்களா சொல்லுங்க. நீங்க அங்கங்க பாத்தீங்கன்னா அந்த எடப்பாடி உத்தரவு பேர்ல இன்னைக்கு இந்த மாவட்டங்கள்ல மழை பாதித்த மாவட்டங்கள் செங்கல், செங்கல், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்கள்ல பரவலா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சகோதரிகள் களப்பணியாற்றி நிவாரண பணியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களால இயங்கத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா பிஜேபி எங்கேயாவது வேலை செஞ்சா பாத்தீங்களா, ஏதாவது விமர்சனம் பண்ணாங்களா? இந்த ஆட்சிய இந்த ஆட்சியை விமர்சனம் செய்யலையே. அப்ப விமர்சனம் செய்யலன்றது என்ன தெரியுது? ஒரு பலத்த சந்தேகம், அப்ப ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு புரிதல் பிஜேபிக்கும் திமுக. அதான் சொல்றேன், இதுக்கெல்லாம் ரகசிய உறவு, அது வந்து வெளிப்படையா தெரியுது. அதனால மத்திய மத்தியில இருக்கிறவங்க சொல்லாம மாநில குழு வந்து இந்த வார்த்தையை வந்து வாய் இருக்க மாட்டாங்க. ஆனா மத மத்தியில இருக்கிறவங்க சொல்லிதான் இந்த மாதிரி வந்து ஆஹ் வெள்ளை நடவடிக்கை சிறப்பா செயல்பட்டு தமிழக அரசு சொல்றாங்கன்னா அப்ப யாருடைய வாய்ஸ் இது? சென்ட்ரல் கவர்மெண்ட் வாய்ஸே இவங்க பிரதிபலிச்சிருக்காங்க. அப்ப central government, B J P government, B J P அப்ப திமுகவோட ஒத்து போகுது, திமுகவோட பிஜேபியோட திமுக ஒத்து போறாங்க. இதுதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா திரு அண்ணாமலை எல்லாத்துக்கும் வாய் பேசுறது அவ்வளவு தூரம் வந்து இந்த ஆட்சியில அவ்வளவு மக்கள் கஷ்டப்படுறாங்க. ஏதாவது மக்களோட அந்த கஷ்டத்தை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வெளிப்படுத்தினாரா? ஒண்ணும் வெளிப்படுத்தலையே, சும்மா வாய் முடியா இருக்காங்க, அவ்வளவுதான் பிஜேபி. அப்ப என்ன இப்போ ஆட்சிக்கு வந்து ஆஹ் ஒத்து ஊதி ஒரு ரகசிய உறவு திமுக வச்சுக்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு நாட்டு மக்கள்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள்லாம் நினைக்கிறாங்க.